கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை பார்க்க கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் அதிகாரம், பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி நாலாம் அதிகாரம், அது ஒரு செட்டு. பல விதமான அடையாளங்கள், பல விதமான அங்கே பல தீர்க்க தரிசனங்களை சொல்கிறாரு. சொல்லி ஜனங்களை எச்சரிக்கிறாரு, நடித்து காட்டுறாரு. ஏன்னா அங்கே சத்தியத்தை பேச முடியாது, அயல்நாட்டு தெய்வத்தை பேச முடியாது, அதனால தான் நடித்து காட்டுறாரு. ரெண்டாவது ஊமையாக இருந்தான். நீ எதை பேசினாலும் அவன் கலக வீட்டுக்காரன். தேளு தேள் என்ன பண்ணும், பின்னாடி கொத்தும், உன்னை முன்னாடி விட்டுருவாங்க, பின்னாடி பேசுவாங்க. அதெல்லாம் சொல்லிட்டார். பன்னெண்டாம் அதிகாரம் முக்கிய வசனங்கள் அஞ்சு, பதினொன்று, பதிமூணு, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு. அஞ்சாம் வசனம். இப்போ ஒரு துவாரம் போட சொன்னார். துவாரம் போட்டாச்சு. முக்கியமான ஜாமான்லாம் எடுத்து நீ அப்படியே அந்த ஓட்டை வழியாக போப்பான்னார். அவன் இந்த ஓட்டை வழியாக போனான். எல்லாம் வந்துட்டாங்க. என்னப்பா செய்கிற அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நான் உங்களுக்கு அடையாளமாக இருக்கேன், நான் எப்படி இப்படி போகிறேனோ அதுபோல் காம்பவுண்ட் இருக்குல்ல, அது உடைக்கப்பட்டு அந்த திறப்பு வழியாக நீங்கள் மாலை வேலையில் என்ன பண்ணுவீங்க, இப்படி நீங்கள் போக போகிறீங்க. அவன் பாருங்கள், அந்த வசனத்துக்கு நடித்து காட்டினான் பார்த்தீங்களா. அங்கே சத்தியம் பேச முடியாது. சத்தியம் பேச முடியாத இடத்துல நம்மளும் என்ன பண்ணணும், கிறிஸ்துவை வெளிப்படுத்தி காட்டணும். அடுத்தபடியாக பதினோராம் வசனத்தில், நான் உங்களுக்கு அடையாளமாயிருக்கிறேன், நான் எப்படி செய்கிறேனோ அது போல் சிறைப்பட்டு போவீர்கள். பன்னிரெண்டாம் வசனம், மாலை மயங்கும் போது, அவங்க எப்பொழுதுமே இந்த அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறவங்க நைட்டில் தான் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்க. அடுத்ததாக பதிமூணாம் வசனம், என் வலையை அவர்கள் மேல் வீசுவேன். இந்த சிதேக்கியா ராஜா என்ன பண்ணிட்டான், திறக்க மாட்டேன்ட்டான். அவன் ஒரு அந்தரங்க வழியில் பின்னாடி போயிட்டான், யாருக்கும் தெரியல. ஆனால் எரிகோவுக்கு போயிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. அப்போ அவர் வளைய அவருடைய நியாய தீர்ப்புலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. உடனே அவன் நெபுசாரதான், நெபுகாத்நேச்சார். ஒரு அதிகாரம் படிச்சிங்கன்னா நபரின் பெயர், இடத்து பெயர், சம்பவ பெயரை நல்லா படிச்சுக்கணும். இது நெபுசாரதான், நெபுகாத்நேச்சார் ராஜா, இவன் அதிபதி. அவன் என்ன பண்ணான், அவன் கண்ணுக்கு முன்னாடி சிதேக்கியாவுடைய பிள்ளைகளை எல்லாம் கொன்னுட்டான். தேவ சித்தம், தாவீதின் கூடாரம் விழுந்து போயிடுச்சு, பலத்த கொப்பு அழிஞ்சு போச்சு. இது யார் வரணும்? உரிமைக்காரர் இயேசு கிறிஸ்து, எலசான கிளை. அவர் வந்து இப்போ மறுபடியும் விழுந்து போன கூடாரத்தை எடுத்து நிறுத்த போகிறார். அதுக்கெல்லாம் இப்போ இந்த வழி வாசல் எல்லாம் அவங்க திற திறக்கிறாங்க.
அடுத்தபடியாக மீந்தி இருக்க ஒரு சிறு கூட்டத்தை என்ன பண்ணுவேன், எங்கே போனாலும் ஒரு சிறு கூட்டத்தை என்ன பண்ணியிருப்பார், வச்சுருப்பார். நீ என்ன பண்ணுவ, அப்பத்தை எடுத்துக்க, நடுக்கத்தோடு சாப்பிடு, தண்ணீரை குடி. ஏன்னா அவர்கள் சா அங்கே பா கேபார் நதிக்கரையில் ஜனங்க கைதியாக இருந்தால் கூட அவங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க அந்த வீரர்கள்லாம். அதனால் அவன் எந்த நேரம் என்ன பண்ணுவானே தெரியாது. அதனால் நீ என்ன பண்ணு, தண்ணியை பயத்தோடு நடுக்கத்தோடு குடி, குடித்து அவங்களுக்கு சொல்லி கேட்பான், அப்போ நான் அடையாளமாக இருக்கிறேன். இருபத்தி ரெண்டாம் வசனம். இதெல்லாம் நமக்கு இல்லைப்பா, நமக்கு பின்னாடி வர்ற காலத்தில் அதில் இதெல்லாம் இவங்க பேசுகிறாங்க. அப்போ கர்த்தர் அதை கேட்டு கர்த்தர் அதை அவன்கிட்ட சொல்லி, இப்படி நீங்கள் சொன்னதுனால நான் சமீபத்தில் இருக்க பண்ணுவேன், எல்லாம் உங்கள் நாட்களே அதை நீ உங்கள் நாட்களே நடக்க பண்ணுவேன். இன்றைக்கி நீங்களும் நானும் கர்த்தர் வர இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் ஆகும் அப்படிலாம் இருக்காதிங்க. டுடே, இன்றே இரட்சணிய நாள், இதுக்கு ஒப்பு கொடுத்து மனம் திரும்பு, அந்த சத்தியத்தை இங்கே கொண்டாந்துடணும். அடுத்தது பதிமூணாம் அதிகாரம், கர்த்தருடைய தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவான். பொய் தீர்க்கதரிசி இருந்தாங்க, அவங்க தாங்கள் யூகித்ததை சொல்கிறாங்க. அங்கே ஆணு பெண்ணு ரெண்டு பேர் இருந்தாங்க. ஆண்கள் என்ன சொன்னாங்க, கர்த்தர் நம்மளை எழுபது வருஷம்லாம் விடமாட்டார், சீக்கிரத்தில் நம்மளை கொண்டு போயிடுவார், கர்த்தர் அன்புள்ளவர், இரக்கம் உள்ளவர். அதனால் அவங்க சொன்னதுனால இல்லை நான் சொன்ன வார்த்தை மாறாது அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுத்து எசேக்கியேல் சொல்கிறாரு. பெண்கள் இன்றைக்கி ஈக்குவலாக ஆண்கள் செய்கிற பாவத்துக்கு பெண்களும் இருக்காங்க. அவங்களும் சில மந்திரங்கள் சூனியங்கள் அதெல்லாம் செய்கிறாங்க. அதில் சில பேர் மரித்ததும் உண்டு. முக்கிய வசனங்கள் பதினாலாம் அதிகாரம் நாலு ஏழு எட்டு பத்து பதினாலு இருபது. அடுத்தது பதினாலாம் அதிகாரம். இப்போ ஒன்றாம் வசனம், மூப்பர்கள் சில பேர் வர்றாங்க. அப்போ வந்து எசேக்கியேலே கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறாரு. அப்போ கர்த்தர் சொன்னார், எசேக்கியேலே நீ பேசாத, நீ நவுந்துக்க, நானே பேசுகிறேன். அப்போ சொல்கிறாரு, மூப்பர்களே நீங்கள் ஜனங்களை சரியான வழியில் நடத்தலை நீங்கள், அதனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, அதனால் நோவா யோபு மனசாட்சியின் காலத்தில் வாழ்ந்தவங்க, நியாயப்பிரமாண காலத்தில் வாழ்ந்தவன் தானியேலு, இந்த மூணு பேர் வந்து ஜெபிச்சாலும் தங்கள் நீதினால் தங்களை தான் காப்பாற்றுவாங்களே ஒழிஞ்சு இந்த ஜனங்களுக்கு நான் ஒரு காலம் நன்மை செய்ய மாட்டேன். எசேக்கியேல் பதினாலு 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 இருபது. எசேக்கியேல் மூணு இடத்துல நீதிமான் என்று தானியேலில் சொல்கிறார். ஒரு தீர்க்கதரிசி இன்னொரு தீர்க்கதரிசியை குறித்து சாட்சி சொல்கிறதுனா லேசான காரியம் இல்லை. அப்போ பிரியமானவன் சொல்லிட்டு தானியேல் ஒம்பது இருபத்தி மூணு, தானியேல் பத்து பதினொன்று, தானியேல் பத்து பத்தொம்போது, மூணு இடத்துல பிரியமானவன் என்று சாட்சி பெற்றார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி பதினாலு அதிகாரம் பதினாலாம் வசனம், பதினாலாம் அதிகாரம் இருபதாவது வசனம், இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனம் பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான். ஆகவே நம்ம இந்த உலகத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு சாட்சி உள்ள ஜீவியை ஜீவிக்கணும். அவர்கள் தங்களை மட்டும் தப்பித்து கொள்ளுவார்கள். பேதுரு சொல்கிறார், ஒன்று பேதுரு நாலு பதினேழு, தேவனுடைய நியாய தீர்ப்பு அவருடைய சபையில் ஆரம்பிக்கும். அதனால் நம்ம நல்லா பயந்து ஒரு நல்ல ஒரு ஜீவியை ஜீவிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. மாயமான இருக்கக்கூடாது. விக்கிரக ஆராதனை ஒன்றும் இல்லை. அதனால் விக்கிரக ஆராதனைக்காரெல்லாம் இருபத்தி ஒன்று எட்டு பிரகாரம் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். அடுத்தபடியாக பதினஞ்சாம் அதிகாரம், ஒரு திராட்சை செடி, அதில் கனி இருக்குமான்னு பார்த்தா கனி இல்லை. அதனால் ஒரு லூக்கா மூணு பதிமூணாம் அதிகாரம் ஆறு டு ஒம்பது, பிதாவானவர் அவர் தான் உரிமைக்காரர் தோட்டத்துக்கு. அவர் வந்து சுற்றி பார்க்க வந்தார். இயேசு கிறிஸ்து தோட்டக்காரர், என்னப்பா இது மூணு வருஷம் ஆச்சு கனி கொடுக்கல, வெட்டி போட்டிருப்பா. அப்போ இயேசு கிறிஸ்து, பிதாவே இன்னும் ஒரு வருஷம் கொடுங்க, நான் நல்ல உரம் போட்டு தண்ணி பாய்ச்சி ஒரு வருஷத்தில் பார்க்கலாம் கனி கொடுக்க வைக்கிறேன் அப்படின்னார். ஒரு வேளை உங்களுக்கும் எனக்கும் இந்த ஒரு வருஷம் கூட்டி கொடுக்கப்பட்ட வருஷமாக இருக்கணும். ஆவிக்குரிய கனி வெளிப்படணும். கனி கடைசி ஒரு இச்சை அடக்கம், செல்ஃப் கண்ட்ரோல், அந்த கட்டுப்பாட்டின் ஆவியானவர் நம்மளை கண்ட்ரோல் பண்ணி நடத்தணுமே. அதனால் நல்ல கனி கொடுக்குற ஒரு வாழ்க்கை இருக்கணும். யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்றா ஒன்றுலேருந்து எட்டு வசனம், மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் தேவன் பிதா மகிமைப்படுவார். ஏசாயா அஞ்சாம் அதிகாரத்தில் ஒரு கனி சொல்கிறார். எருசலேமில் எங்கள் எகிப்துலேருந்து ஒரு திராட்சை செடியை கொண்டாந்தேன், நட்டேன், மோட்ரு போட்டேன், தண்ணீர் பாய்ச்சினேன், உரம் போட்டேன், கற்களை பொறுக்கினேன், நல்ல கனி கொடுக்குன்னு பார்த்தேன், கசப்பான கனி, ஆறு விதமான ஐயோ. அதனால் திராட்சை செடி கனி கொடுக்கறது தான், வேறு எதுக்கும் பயன்படாது. ஒரு சின்ன முளைக்குச்சி அடிக்க கூட பயன்படாது. அதனால் கனி கொடுக்கணும். கனி இல்லாதவங்க கோடாரியானது வேறருகே வைக்கப்பட்டிருக்கு, நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். நம்ம கனி கொடுப்போம். கசப்பான கனி, மாம்சமான கிரியைகள். கலாத்தியர் ஐந்து பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்றில் பதினேழு வகையான மாம்ச கிரியைகள், அது நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது. பதினாறாம் அதிகாரம் எருசலேமை எருசலேம் மக்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள்லாம் அனாதையாக கடந்தீங்க, நான் வந்தேன், உங்களை தூக்கி எடுத்தேன், குளிப்பாட்டினேன், வளர்த்தேன், வளர்ந்தீங்க. வளர்ந்த பிறகு நீங்கள் நான் உங்களுக்கு நல்ல அழகெல்லாம் பார்த்தேன், நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்கள் அழகை நம்பிட்டீங்க. அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணீங்க, முதல்ல அசீரியர்களோட போனீங்க, அப்புறம் பாபிலோனியரோட போய் வேசித்தனம் பண்ணீங்க, நீங்கள் எகிப்தில் பண்ணீங்கல்ல, அதெல்லாம் மறுபடியும் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மையற்ற மனைவி எருசலேம் மணவாட்டியாக தெரிந்து கொண்டார். அது உண்மையாக இல்லை. உண்மையாக இல்லாத பட்சத்தில் அவர் என்ன பண்ணிட்டார், உண்மை இல்லை, அதனால் ஒப்பு கொடுத்துட்டார். பத்து கோத்திரம் அசீரியா சிறையிருப்பு, ரெண்டு கோத்திரம் பாபிலோனிய சிறையிருப்புக்கு போயிடுச்சு. ஆனால் இப்போ சொல்கிறாரு, சோதோம் கொமோரா அது உங்களோட பெட்டர்ப்பா, ஆனால் கடைசி நாளில் அவங்கெல்லாம் மனம் திரும்புவாங்க, நான் அவங்களுக்கு ஆசீர்வதிப்பேன், அதனால் நீ வா, நீ மனம் திரும்பு, நயங்காட்டி அழைக்கிறாரு. ஓசியா பன்னெண்டு பத்தொம்போது நித்திய விவாகம். எசேக்கியேல் பதினாறு அறுபது நித்திய உடன்படிக்கை பண்ணுறேன். கர்த்தர் கூப்பிட்றாரு பாருங்கள், அழைக்கிறாரு பாருங்கள், பாவியை நோக்கி எல்லாத்தையும் கூப்பிட்றாரு. அடுத்தது பதினேழாம் அதிகாரம், இது ஒரு கழுகு ஓமை. யாத்திராகமம் பத்தொம்போது நாலில் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்? நான் கழுகு குஞ்சுகளை சுமக்கிறது போல் உங்களை சுமந்து கொண்டு வந்தேன். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு? முதல் கழுகு பாபிலோன் ராஜா, ரெண்டாவது கழுகு எகிப்து ராஜா. இந்த புலம்பல் வந்து இந்த விடுகதை ஓமையாக சொல்கிறாரு. முதல்ல யார் இருந்தா அங்கே கொண்டு போய் யோவகாஸ் எங்கே போகட்டான்? எகிப்து கொண்டு போகப்பட்டான். யார் கொண்டு போனது? யார்? பார்வோன் நெகோ. அங்கே போயிட்டு மூணு மாதம் இருந்தான். அதுக்கப்புறம் அவன் அட்ரஸே இல்லை. அவனுடைய மறுபெயர் சல்லூம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யோயாக்கீம். இவனுடைய வேதத்திலேயே எழுதப்படலை. இதெல்லாம் ராஜா பாபிலோன் ராஜா வந்து அடித்து அங்கேயே செத்துட்டான், அங்கேயே விட்டுட்டான். கழுதை புதைக்கப்படுகிற விதமாய் புதைச்சார்கள். அடுத்தபடியாக யோயாக்கீன், அவன் சரண்டர் ஆகிட்டான், அவனை கொண்டு போயிட்டாங்க. அவன் சிறைச்சாலையில் மனம் திரும்பிட்டான். அதனால் அவனை என்ன விடுதலை பண்ணி அவனுக்கு பேட்டா கொடுத்து, தாவீது ராஜா மேவிபோசத்தை நித்தம் என் பந்தியில் அப்பம் புசிப்பது போல் அவன் நித்த ராஜாவுடைய அப்போ சிறையிருப்பில் மனம் திரும்புகிறவர்கள் உண்டு. சிதே அடுத்தது யோயா சிதேக்கியா கடைசி ராஜா. அவன் சிறிய தகப்பன், யோசியாவினுடைய புள்ள இல்லை. அப்படி கிடைச்ச ஒரு சிலாக்கியத்தை அவன் என்ன பண்ணிட்டான்? தவற விட்டான். சத்தியத்தை கேட்டான், ஆனால் அதன்படி நடக்கலை. அதனால் கண்ணு குருடாக்கப்பட்டு மறித்தான். இவன் என்ன பண்ணான்? நெபுகாத்நேச்சார் இவனை சிதேக்கியாவை ராஜாவை ஏற்படுத்தினான். கொஞ்சம் வருஷம் அவனுக்கு உண்மையாக இருந்தான். ரகசியமாக எகிப்து ராஜாக்கிட்ட போய் எனக்கு குதிரை வேணும், இதை வேணும், அழிக்கன்னு கேட்டபடினால அவன் என்ன பண்ண வந்து முற்றுகை போட்டு கொண்டு போயிட்டான். முதல் கழுகு பாபிலோன் ராஜா, ரெண்டாவது கழுகு எகிப்து ராஜா. இந்த ராஜாக்களுடைய முடிவு அப்படி ஓமையாக சொல்கிறான். அங்கே டைரெக்டாக பேச முடியாது, அங்கே எல்லாம் போர் வீரர்கள்லாம் அங்கே இருப்பாங்க. அடுத்தது பதினெட்டாம் அதிகாரம். பதினெட்டாம் அதிகாரத்தில் சிறையில் இருக்கவங்க மனம் திரும்பலை. இல்லை நாங்கள் செஞ்ச பாவம் இல்லைங்க, எங்கள் முற்பிதாக்கள் செஞ்சாங்க, அதனால் நாங்கள் இப்படி இருக்கோம் அப்படின்ட்டாங்க. இப்போ கர்த்தர் பார்த்தார், இறங்கிட்டார். நீ இனிமேல் எசேக்கியேல் பதினெட்டு இருபது பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுக்கணும். தமிழில் சொல்லுவாங்க, உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான். இவன் பாருங்க, அங்கே சிறைக்கு போய் கூட தங்களுடைய தவறை உணரல பாருங்க. இன்றைக்கி நமக்கும் வேதனை, கஷ்டம், வியாதி வருகிற வேளையில் தேவ சமூகத்தில் உட்காந்து, அப்பா நான் செஞ்ச தப்பு எனக்கு உணர்த்தி காட்டுங்கன்னா கரெக்டாக காட்டுவார், கரெக்டாக காட்டுவார். அது திருந்தாத பட்சத்தில் என்ன அழகாக மூணு யோவானில் சொல்கிறாரு, பிரியமானவனே, ரெண்டாம் வசனத்தில் உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. மார்க் ரெண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனத்தில் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து நட, உன் படுக்கை எடுத்துட்டு நீயே போப்பா, திமிர்வாதக்காரனை சொல்கிறாரு பாருங்க. அப்போ ஒரு சுத்திகரிப்பின் ஆவி நமக்கு இருக்கணும். அன்றாட நைட்டில் படுக்கும்போது சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் சங்கீதம், அதில் மொத்தம் பத்தொம்போது வசனம், முக்கிய வசனம், மனப்பாட வசனம் ஒன்று ரெண்டு மூணு பத்து பதினொன்று பன்னெண்டு கமா பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. அப்போ நல்ல பாவங்களை விட்டு அதை என்ன பண்ண, அதை விட்டுறணும். அப்போ தான் அந்த வியாதி நீங்கும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து நட. அடுத்தபடியாக பத்தொம்போதாம் அதிகாரம். இப்போ கடைசியில் புலம்பல், இந்த ராஜாக்கள் தான் விழுந்து போயிட்டாங்க. ஏற்கனவே எரேமியா இருபத்தி ரெண்டு பத்தொம்போதில் சொன்னார். அப்போ அவங்க அப்பா யோசியா ஏழை எளியவர்களுக்கெல்லாம் நல்லா உதவி செஞ்சார், விசாரித்தார், சுத்திகரித்தார். விக்கிரக ஆராதனை இல்லை, எல்லா சிலையை கிளைய எல்லாம் உடச்சி போட்டு நல்லது செஞ்சான். அது ஏன் சொன்னான்னா, எரேமியா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அவங்க பிள்ளைங்க நாலு ராஜா, இந்த நாலு பேரும் உண்மையாக இருப்பான்னு நாலு பேரும் மோசமானவனாக போயிட்டான். அப்போ அதுக்காக புலம்புறாரு, இந்த மாதிரி விழுந்து போச்சே தாவீதின் கூடாரம், இப்போ யார் வரப்போகிறான்? உரிமைக்காரர் இயேசு கிறிஸ்து அந்த சீட்டில் உட்காரணும். அது எப்போ நடக்கும்? ஆயிர வருஷ அரசாட்சி. யார் ஆயிர வருஷ அரசாட்சியில் பங்கு பெறுவா? ரகசிய வருகைகளை எடுத்துக்கொள்ளப்படணும், அல்லது முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறணும். அப்போ தான் நம்ம அங்கே எங்கே இருப்போம்? ஆயிர வருஷ அரசாட்சியில் நித்திய உடன்படிக்கையாக இயேசு கிறிஸ்துக்கு மணவாட்டியாக நித்திய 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 காலமாக இருக்கிறபடினாலே இன்றைக்கி புதிய ஏற்பாட்டில் உங்களை என்னைய ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கிட்டார். வெளிப்படுத்தல் ஒன்று ஆறு. அப்போ நம்ம ராஜா அங்கே இடத்த ஆண்டாங்க. இன்றைக்கி நம்ம சிந்தையை ஆளணும், கண்ணை ஆளணும், வாயை ஆளணும், ஜீவியம் நல்லா இருக்கணும், பக்காவாக இருக்கணும். நம்ம செய்கிற பாவத்தினால நம்ம தங்கி இருக்க தேசமே சாபத்துக்குள்ளாயிடுதே. இதெல்லாம் நினச்சி பார்த்து நம்ம ஒரு நல்ல ஜீவியம் கர்த்தர் கிருபை செய்வாராக. அடுத்ததாக இருபதாம் அதிகாரம். இருபதாம் அதிகாரம் பழைய கதை எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு? எகிப்தில் என்ன இருந்தீங்க அதெல்லாம் இப்போ பதினாலாம் அதிகாரத்தில் அங்கே மூப்பர் வந்தாங்க. இருபதாம் அதிகாரத்தில் இந்த மூப்பர் வர்றாங்க பாருங்கள். அப்போ ஒவ்வொரு அதிகாரத்துலையும் ஒவ்வொரு வசனத்தை கட்டாயம் அதை படிச்சுக்கணும். முக்கிய வசனம் ஒன்று நாலு ஆறு பத்து பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு. நாலாம் வசனம், தீர்க்கதரிசி அவர்களுக்காக பரிந்து பேசுகிறாரு, பேசாதப்பா, அந்த அருவருப்பு, அவங்க விபச்சாரம், ஒழுக்கக்கேடு அதெல்லாம் தெரிய காட்டுப்பா, அதெல்லாம் சொல்லி காட்டு, மனம் திரும்பட்டும். ஆறாம் வசனம், அவர்களை எகிப்து தேசத்துலேருந்து அழைச்சேன். எகிப்து தேசத்தில் அது மாதிரி தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, தப்பு செய்கிறாங்க. அங்கே கலப்பு திருமணம் பண்ணாங்க. ஒரு இஸ்ரவேல் ஸ்திரீ ஒரு எகிப்தியனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவன் வந்தான் வனாந்தரத்தில் நாற்பது வருஷம். லேவியராகமம் இருபத்தி நாலு பதினாறில் அவன் தான் முத முதல்ல தேவனை தூசித்தான். கர்த்தர் சொல்லிட்டார், கல்லெறிஞ்சு கொல்ல வேண்டும். அப்போ இந்த மாதிரி பாவங்களை செஞ்சாங்க, அந்நிய கலப்பு திருமணம் பண்ணாங்க. அந்த மாதிரி எகிப்தில் அவங்க செஞ்ச பாவத்தையெல்லாம் எடுத்து காட்டுற, அவங்க செஞ்ச விபச்சாரம், அவங்க தவறான அங்கே சில ரகசிய பாகங்களை தொடக்கூடாது, அந்த மாதிரிலாம் அவங்களாம் ரொம்ப மோசமானவங்க. எபிரேயர் பதினொன்று இருபத்தஞ்சில் மோசே அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் கமா தேவ ஜனங்களோடு கூட பாடுகளை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டார். அப்போ எகிப்து பாவம், சிற்றின்பம், அது ரொம்ப மோசமான இடம். அப்போ அவங்க செஞ்ச பாவத்தை நம்ம மறுபடியும் செய்கிறாங்க, அது விடலை. நீதிமொழி இருபத்தெட்டு பதிமூணு, பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். வனாந்தரத்தில் எண்ணாகமம் அது முக்கியமான அதிகாரம் பத்து பதினொன்றுலேருந்து முப்பத்தி ஆறு வரையிலும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பத்து தடவை முறுமுறுத்தாங்க. அதில் ஒரு முறுமுறுப்பு, ஐயோ அங்கே ராட்சதர்கள் இருக்காங்களே, நாங்கள் போனால் செத்து போயிடுவோம், அதுக்கு பதிலாக இங்கேயே செத்து போனால் தேவலாமே. அப்போ கர்த்தர் பார்த்தார், இறங்கிட்டார். சொன்னார், என்ன சொன்னீங்க, உங்கள் வாயின் வார்த்தையின்படி ஆகிறது, எல்லாம் வனாந்திரத்திலே சாவுங்கடான்னு சொல்லி நாற்பது வருஷம் சுத்த விட்டார். நாற்பது வருஷம் சுத்த விட்டது பெருசு இல்லை, ஒரு நாளைக்கு சுமார் நாற்பது பேரை மறிக்க வச்சு இந்த பழைய தலைமுறை பிடிச்சாலே ஆறு லட்சம் புருஷர்கள், மனைவி பிள்ளைகள்லாம் சேர்த்து எல்லாம் மறிச்சிருச்சு. வனாந்திரத்திலே மறிக்க வச்சார். முடிச்சுட்டு ஒரு புதிய சந்ததியை தான் கொண்டு போனார். ஆகவே நீங்களும் நானும் ஒரு முறுமுறுக்கிற சந்ததியாக இல்லை, ஒரு கீழ்ப்படிதல் உள்ள சந்ததியாக, தெய்வ பயம் நிறைந்த சந்ததியாக, இந்த எசேக்கியேலை போல தேவனுக்கு தேவ மகிமை சுமக்கிற ஒரு சந்ததியாக நம்ம ஜீவியத்தை அர்ப்பணிக்க, இதை தான் இந்த இருபதாம் அதிகாரத்தில் கானானில் செஞ்ச பாவம் இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு நான் ம மறுபடியும் ஒரு புதிய உங்கள் கல்லான இதயத்தெல்லாம் எடுத்துகிட்டு சதையான இதயத்தை கொடுக்குறேன், ஒரு புதிய ம மறுமலர்ச்சியை தருகிறேன் அப்படின்லாம் சொல்லி உற்சாகப்படுத்துறார் எப்படியாவது. ஆனால் யூதா பாவம் செஞ்சதுனால காற்று தீ என்ன பண்ணுது, எரிக்குது. அடுத்தபடியாக இருபத்தி ஓராம் அதிகாரம், இருபத்தி ஓராம் அதிகாரம் பட்டயம் தீட்டப்பட்டது. முக்கியமான வசனம் பதினாலு, பட்டயம் ரெட்டித்து மூணு முறை வரும். பாபிலோன் ராஜா நெபுகாத்நேச்சர் கூடவே கல்தேயர் சினாயர்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டான். பெரிய படை வர்றான். இப்படி அந்த நாள் ரெண்டு பேர், ஒன்று எருசலேம், இன்னொன்று அம்மோன். இந்த ரெண்டு வழியில் நின்றுட்டு நெபுகாத்நேச்சர் மாட்டை அறுத்து அந்த ஈரலை எடுத்து குறி கேட்பான் அவங்க தெய்வத்தை. அந்த அந்த தெய்வம் என்ன பண்ணுமா, அவங்க தெய்வம் எருசலேமை காட்டுமா. அப்போ அம்மோனியரை விட எருசலேம் யூத ஜனங்கள், இன்றைக்கி ரட்சிக்கப்படாத ஜனங்களை விட ரட்சிக்கப்பட்டவர்கள் நம்ம எப்படி இருக்கிறோம்? சாட்சியாக இருக்கிறோமா? உண்மையாக இருக்கிறோமா? பட்டயம் உருவப்பட்டது. அது ரெண்டு இருபுறம் கருக்குள்ள பட்டயம். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு. பேசுகிற என்னையும் விட்டும் கீழ்ப்படியாத உங்களையும் வெட்டும், எல்லாத்தையும் வெட்டும். அந்த அம்மோனியர்னா நிந்தனை. எரேமியா இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு. அந்த இருபத்தி ஏழாம் வசனத்தில் உரிமைக்காரர் இயேசு கிறிஸ்து வராரு. அவர் சீட்டை காலியாச்சு, ராஜாக்களெல்லாம் விழுந்து போயிட்டாங்களே, அதனால் உங்களை என்னைய ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாக வச்சுருக்கிறார். ராஜா ஆளுக, சரீரத்தை ஆளுகை செய்வோம், செல்ல ஆளுகை செய்வோம், ஆசாரியன் பரிந்து பேசுவோம், அழிந்து போகிற ஆத்துமாக்கள், துன்மார்க்கமாக ஜீவிக்கிற ஆத்துமாக்களுக்கு பரிந்து பேச கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த அம்மோன், அப்போ அம்மோனும் எருசலேம் தான் நேபுகாத்நேச்சருக்கு எதிர்த்து நின்றவங்க. இந்த கெதலியா, ரெண்டு ராஜாக்கள் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சில் கெதலியா அவனை ராஜாவாக்கிட்டு அதிகாரி ஆக்கிட்டு கவர்னர் ஆக்கிட்டு அவன் போயிட்டான். இவன் என்ன பண்ணுனா, இங்கே இருக்கிற ஒரு ஆள் இஸ்மவேலை பிடிச்சி பத்து பேர் அவன் செட் பண்ணி அனுப்பிச்சு அவனை கொன்னுட்டான். அம்மோனியரால் நேபுகாத்நேச்சர் நேரடியாக மோத முடியல. அதனால தான் அவன் ஏற்படுத்தின கெதலியாவை வந்து அவன் கொன்று அவனோடு கூட இருந்த சில நல்ல மனுஷங்களையும் கொன்று விட்டாங்க. அதனால் இப்போ அவனுடைய கோபம் இருபத்தி எட்டுலேருந்து கடைசி வரலையும் பார்த்தீங்கன்னா அம்மோனை வந்து அட்ரஸ் இல்லாமலே ஆக்கிட்டான். அதில் எசேக்கியேல் இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு அம்மோன் பரியாசத்தின் ஆவி, அங்கே நிந்தை போட்டிருக்கு பாருங்கள். அதிலேருந்தே ஒவ்வொருத்தருடைய ஜாதிகளை பற்றி மீனிங் எடுத்துக்கணும். அடுத்ததாக எசேக்கியேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம், எருசலேமில் பாவங்கள் என்னென்ன பாவங்கள் செஞ்சாங்க? விக்கிரக ஆராதனை. ரெண்டாவது ஓய்வு நாளை அசட்டை பண்ணாங்க. ஓய்வு நாள் கர்த்தரை ஆராதிக்கிற நாள், தொழுது கொள்கிற நாள். ரோமர் பத்து பன்னெண்டு, தேவன் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். உபாகமம் நாலு ஏழு, தொழுது கொள்ளுகிறவர்கள் அவர் சமீபமாக இருக்கிறார். அதனால் அவர்கள் செய்ய பாவங்களெல்லாம் மறுபடியும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, மக்களின் பாவம், ஆசாரியர்களின் பாவம் தனித்தனி தனித்தனியாக போட்டிருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா உலைக்களம், அங்கே கர்த்தரின் உலைக்களம், அதில் எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட்டு. தலைவர்கள் பாவம், தலைவர்களே பாவம் செஞ்சால் அப்புறம் மற்ற விசுவாசிகள் என்ன பண்ணுங்க? இவங்க பாவமெல்லாம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் க்ளீனாக போட்டிருக்கு, எல்லாத்தையும் போட்டிருக்கு. அதனால் தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள், மூப்பர்கள் எல்லாரும் பாவம் செய்கிறாங்க. அதனால் பாதிக்கப்பட்டது யார்? ஜனங்கள். அதனால் அவருடைய பாவங்களெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களுக்கு தண்டனையை சொல்லி எல்லாம் சொல்லி முடிக்கிறதா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம். கடைசியில் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஒரு சின்ன சம்பவம். ஒரு வீட்டில் அக்கா தங்கச்சி, அக்கா பத்து கோத்திரம், தங்கச்சி ரெண்டு கோத்திரம். அது சமாரியா, இது எருசலேம். இந்த தங்கச்சி என்ன பண்ணிச்சான், அக்கா ஓ நான்லாம் சீயோன் போகிறேன், நான் கொஞ்சம் பரிசுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறேன், உன் நடத்தை எனக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு தனி வீடு எடுத்துகிட்டு போயிடுச்சான். கடைசியில் பார்த்தா கொஞ்ச நாள் கழித்து தங்கச்சி அக்காவை விட கொடி கட்டி பிறந்துருச்சான். அதாவது யூதா சமாரியா என் கூடாரம் அவளில் இருக்கிறது. என்ன கூடாரம்? பத்து கோத்திரம் சமாரியா அசீரியர்களோடு வேசித்தனம் பண்ணுச்சு. இவளும் போய் வேசித்தனம் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் பாபிலோன் அவர்களை காசு கொடுத்து ஒழுக்கக்கேடான காரியத்தை செஞ்சாங்க. அதனால் அது அவங்க குற்றம். அடுத்தபடியாக எகிப்து பழைய பாவங்களை விடலை. இதையெல்லாம் எடுத்து சொல்லி நீ மனம் திரும்பு, சோதோம் கொமோராவை விட நீ ரொம்ப மோசமாக போயிட்ட, சோதோம் கொமோரா மறுபடியும் நான் ஆசீர்வதிப்பேன், அவங்க ரட்சிப்புகளில் வர கொண்டு வருவேன், அதனால் உன்னையும் என்ன பண்ணுவேன், உன்னைய நித்திய உடன்படிக்கைக்கு நான் கொண்டு வருவேன், மனம் திரும்பி வா. ஓசியா ரெண்டு பத்தொம்போது நித்திய விவாகத்துக்கென்று உன்னை நியமித்திருக்கிறேன். ஆகவே இருபத்தி மூணாம் அதிகாரம், கடைசியாக இருபத்தி நாலாம் அதிகாரம், அதாவது முக்கிய வசனங்கள் ரெண்டு மூணு ஆறு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. இப்போ பொங்கும் கொப்பரை வச்சாச்சு. அது எருசலேம். அதில் இருக்க எருசலேமில் அதில் அழுக்கு ஒட்டி இருக்குது, கொளுத்துனா வரமாட்டேங்குது, அப்படியே பிடிச்சிக்கிச்சு. அதில் அழுக்கு விக்கிரக ஆராதனை கடைசி வரலையும் விடலை, கடைசியில் சுட்டரிக்கப்படுவது அது முடிவு. இது ஒரு ஒரு ஓமையாக அவர் சொல்லி சொல்கிறாரு. அடுத்ததாக நுரை நீங்கவில்லை, அதனால் பானையும் இறைச்சியுமே எல்லாம் அவங்கள அவங்க மறுபடியும் அதெல்லாம் வேஸ்ட். கடைசியாக எசேக்கியேல் மனைவி சொன்னார், எப்பா உன் மனைவியை ஒரே அடியில் எடுத்துக்குவேன், ஆனால் நீ அழக்கூடாது. நீ மனைவியை நேசிச்சில, ரொம்ப நேசிச்சில, எல்லாருக்கும் தெரியும்ல அப்படின்னார். சரி, அப்போ மாலையில் மறிச்சிட்டாங்க, அழவே இல்லை, கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டான் பாருங்க. ஆனால் ஜனங்க கேட்டாங்க, என்னப்பா இவ்வளவு நேசித்த, ஏன்பா அழகூட உனக்கு வள்ளியே? ஆமாம், என் கண்ணுக்கு பிரியமாக என் மனைவி இருந்தா, ஆனால் உங்கள் கண்ணுக்கு பிரியமாக இருக்கிறது உங்கள் தேவாலயம். ஆனால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் தேவாலயம் தப்பு செஞ்சுக்கிட்டு போய் ஆலயத்தில் பாதுகாப்பாக உட்காந்துக்கிறீங்க, கள்ளர் குகை ஆயிட்டீங்க. அதனால தான் இயேசு கிறிஸ்து என் பிதாவின் வீடு சகல ஜனங்களுக்கும் ஜப வீடுன்னு சொன்னார். அதுபோல் நீங்கள் இப்போ அழிய போகுது, நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, அழமாட்டீங்க. ஆனால் நீங்கள் ஆலயம் ஆலயம்னு சொல்கிறீங்க, மனம் திரும்பலை, அதனால் அதுக்கு நான் அடையாளமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். கடைசியில் என்ன ஆயிடுச்சு? இப்போ இதெல்லாம் வந்து எசேக்கியேல் மூணு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல அவனை ஊமையன் ஆக்கிட்டார் பேசாதன்னு. இப்போ இருபத்தி நாலாம் அதிகாரம் கடைசி ரெண்டு வருஷம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு படிச்சிங்கன்னா எருசலேம் அழிஞ்சு போச்சு, கோயிலெல்லாம் சுட்டெரிச்சு போட்டான். ஒருத்தன் தப்பிச்சு ஓடி வந்தான் பாருங்க. எருசலேமிலிருந்து ஓடி வர்றான், தொள்ளாயிரத்தி இருபது கிலோமீட்ரு வந்து எசேக்கியேலே எசேக்கியேலே தீர்க்கதரிசியே, அங்கே எருசலேம் அழிஞ்சு போச்சு. அப்போ தான் கர்த்தர் வாயை திறக்கிறார். ஏன்னா கலக வீட்டார் வாயை வாயை சில பேர் பிடுங்குவாங்க வார்த்தையில். அப்போ அமைதியாக இருந்துட்டான். இப்போ பேச வேண்டிய நேரம் பேச வந்துட்டான். ஆகவே ஒன் டு டுவெண்ட்டி ஃபோர் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய சத்தியங்கள் நிறைய இருக்குது. மொல்லமாக படிங்க, நிதானமாக படிங்க. நல்லா அந்த பின்னணியை கொஞ்சம் அந்த ராஜாக்கள் முதல்ல அந்த கடைசி நாலு ராஜா யார், எவர், யார்? யோவகாஸ் அல்லது சல்லூம், யோயாக்கீம் ஆர் எலியாக்கீம், யோயாக்கீன் ஆர் கோனியா ஆர் எகோனியா, சிதேக்கியா ஆர் மத்தனியா. ஏன்னா ஒரு இடத்துல எகோனியான்னு போட்டிருக்கோம், ஒரு இடத்துல கோனியான்னு போட்டிருக்கோம், ஒரு இடத்துல யோயாக்கீன்னு போட்டிருக்கோம். அதோட ஒவ்வொருத்தரும் மூணு மாதமாக பதினோரு வருஷமாக, யோயாக்கீம் பதினோரு வருஷம் ஆட்சி, சிதேக்கியா பதினோரு வருஷம் ஆட்சி, யோவகாஸ் மூணு மாதம் ஆட்சி, யோயாக்கீன் மூணு மாதம் ஆட்சி. இந்த ராஜாக்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே போனால் தான் இதெல்லாம் நல்லா விளக்கமாக புரியும். பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு பொருள். அது கர்த்தர் தானே உங்களுக்கு கிருபை செய்வாராக. என் செல் நம்பர் அதில் இருக்குது. யாராவது உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, சொல்கிறேன். ஸ்தோத்திர ஆண்டவரே, நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மட்டுமாக ஆண்டவரே எசேக்கியேல் அதிகாரங்கள் பார்க்க கிருபை கொடுத்தீர் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கேட்டவர்களுக்கு நல்லது பின்னணியை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, ராஜாக்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, ஏன் நடித்தான், ஏன் என்ன ஒன்று ஒன்று ஒரு காரணம் இருக்குது. திரும்ப திரும்ப படிக்கும்போது நான் அனுப்பின பரிசுத்த ஆவியானவர் தாமே உங்களுக்கு எல்லாவற்றையும் போதித்து உங்களுக்கு நினைப்பூட்டுவார். பரிசுத்த ஆவியானவர் தான் என்னுடைய ஆசிரியரே, அவர் தானே. வேதவசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவர். அந்த வெளிப்பாடு கொடுக்கிறவரே ஆவியானவர் தானே. ஆவியானவர் துக்கப்படுத்தாதபடிக்கு, ஆவியானவர் அவித்து போடாதபடிக்கு, ஆவியானவர் ஒத்தாசையோடு கூட ஜபத்தோடு கூட இதை படிங்க. ஏதாவது சந்தேகமாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் எந்த நேரமும் சொல்ல நான் ஆயத்தமாக இருக்கிறேன். என்னுடைய கடமை. மீதி ரெண்டாவது பகுதி அடுத்த மாதத்தில் வந்துடும். இருபத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தெட்டு வரலையும் அது ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கு. அதனால் நீங்கள் பாருங்கள், ஜீவியத்தை ஒப்பு கொடுங்க, காவலாளியாக இருங்க, சத்தியத்தை சொல்லுங்கள், மற்றவங்களை எச்சரிங்க, கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருங்க. அப்பயே அவ்வளவு ஜனங்கள் மோசமாக இருந்த ஒரு எசேக்கியேல் தன்னுடைய ஜீவியத்தை காத்துக்கொண்டிருந்தது போல் நீங்களும் நானும் போதிக்கிற நானும் கேட்குற ஒருவரும் ஜீவியத்தை காத்துக்கொண்டு வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆயிர வருஷ அரசாட்சியில் நீங்களும் நானும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக நித்திய உடன்படிக்கை, நித்திய விவாகம், நித்திய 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 காலமாக அவரோடு கூட இருக்க கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.